ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், ஆதியும் அவளே அந்தமும் அவளே அகிலாண்டேஸ்வரியும் அகிலே, அகில உலகத்தையும் காட்டி காப்பாற்றுன்ற அம்மா எல்லாமே அவங்க தான். அதான் தெய்வத்துக்கெல்லாம் மூத்தவங்க அவங்க தான் சொல்லுவாங்க. யாரை கேட்டாலும் சரி, அங்காளம்மா தான் எல்லாமே முதல் பெண். ஏன்னா கேட்டால் அந்த பிறவி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆதிசக்தியாக முதல்ல பிறவி எடுத்து உலகத்தை முதல்ல படைச்சவங்க தான் அவ தான். கலியுகத்தில் வந்து இப்போ கடைசி தெய்வமாக இருக்கிறது அகிலாண்டேஸ்வரி அன்னை அங்காள பரமேஸ்வரி எல்லாமே அவங்க தான். அவங்களுக்குள்ளதான் அத்தனை அக்கா தங்கச்சிகளும் சொல்லுவாங்க. அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் 5 பேரும் 5 2 7 பேரும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க உலகம்தான், உலகம் ஃபுல்லாகவே ஆட்சி அமைக்கணும் தான் பல உருவங்கள் பல பேரில் இடத்துல அந்தந்த இடத்துல உட்காந்துட்ருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஆதி எல்லாம் அவள் தான். அதனால தான் இன்றைக்கி மலையை நோக்கி வந்துட்டுருக்காங்க. தென் கைலாயத்தை நோக்கி அம்மாவை பார்க்கணுன்னு நிறைய பேர் வந்தபடியே வந்துட்டுருக்காங்க. காரணம் என்னென்னா அம்மா சொன்ன வாக்குறுதி, என்னை யாரெல்லாம் தேடி வராங்களோ அவன் நிச்சயமாக நான் வந்து அவனோட வந்து குறைகளை தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆதி காலத்தில் சொன்ன வாக்குறுதி அது மாதிரி, எனக்காக நீங்கள் எத்தனை பேர்கள் வந்தாலும் சரி அத்தனை பேருக்கும் அருளாட்சி நான் கொடுக்கறதுக்கு உட்காந்துட்ருக்கேன். அதனால தான் என்னை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாம் தீச்சட்டி ஏந்தி பெண்கள் வந்துட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க மலையனூர் கோயிலில் தீ மிதி திருவிழா வருகின்ற 2ஆம் தேதி வந்து தீமிதி திருவிழா 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வருது. எல்லாம் பக்தர்கள் நிறைய பேர் மாலை போடணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஐயா என்னைக்கு மாலை போடலாம் ஐயா, எத்தனை நாள் விரதம் இருக்கணும் ஐயா, எத்தனை நாள் விரதம் இருந்து வரணும் ஐயா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டபடியே இருந்துட்டுருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஒரு சில பதிவுகள் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அம்மனை வந்து நினைக்கும் போது 11 நாள் விரதம் இருக்கலாம், 7 நாள் விரதம் இருக்கலாம், 5 நாள் விரதம் இருக்கலாம்.
ஏன்னா இங்கே வந்து ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விரதம் இருந்துட்டு வந்து இங்கேயே கூட காப்பு கட்டிக்கலாம். அங்கே நம்ம வந்து விரதம் தான் தேவையே தவிர எத்தனை நாள் காப்பு கட்டணும், எத்தனை நாள் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம் இல்லை. அம்மனுக்கு நீங்கள் பிடிச்ச மாதிரி என்னைக்கு வந்து நீங்கள் மாறிட்டீங்களோ அப்போவே வந்து உங்களுக்கு அத்தனை ஆசையும் வருவாங்க. அதனால் தீமிதி திருவிழாவில் வந்து எல்லாருமே கலந்துக்கலாம். ஒரு சிலர் கேட்குறாங்க, மலையனூர் சுற்றி இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கலாமா, வெளியிலேருந்து ஆட்கள் வரமாட்டாங்களான்னு. எல்லா ஊருக்கு எல்லா இடத்துலேருந்தும் வருவாங்க. நீங்கள் வந்து மாலை போட்டால் போதும். இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் எந்த ஒரு இதுவும் சொல்கிறதில்ல. நீங்கள் பக்தி ஈடுபாடு இருந்தால் போதும். இதுக்கு வந்து இப்போ உறுப்பினர் இதுவோ பணம் கட்ட வேண்டிய இதுவோ எதுவுமே கிடையாது. நேரடியாக வரீங்க, அம்மாவுக்குள்ள உங்களுக்கும் உள்ள அம்மாவுக்கும் உள்ள தொடர்பு இருந்தால் போதும். அம்மா மனசில் வேண்டிக்கிட்டு, அம்மா இந்த மாதம் இந்த வருஷத்தில் நான் தீமிதி திருவிழாவில் கலந்துக்கிறேன், மாலை போட்டிருக்கேன், நெருப்பு மெரிக்க போகிறேன், நெருப்பு மெரிக்கும் போது என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும், அடுத்த வருஷம் வரும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நான் சந்தோஷமாக வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஒரு வேண்டுதல் வைக்கணும். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, ஏன்னா குறைபாடுகள் இருக்கும், குறைபாடு இருக்கிறவங்களும் இந்த பக்தி ஈடுபாட்டை அதிகப்படுத்தலாம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சார் பல கஷ்டங்களுக்கு சார், பல பிரச்சனைகள் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்கிறதால பிரயோஜனம் இல்லை. நம்ம அதை நேர்த்தி கடனாக எடுத்துக்கணும். அம்மாவுக்காக மாலை போட்டு விரதம் இருந்து நெருப்பு மிதிக்கிறதுக்காக நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாது. பஸ்ஸு டூரு முன்னிறுத்தி வழி நடத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து செலவுகள் அவங்க சொந்த காசை செலவு பண்ணி பக்தர்களை அழைச்சி வந்து மாலை போட்டு தீமிதி திருவிழாவில் கலந்துக்கிட்டு எக்கச்சக்கமான பேர்கள் கூட்டம் அப்படியே நின்றபடியே இருப்பாங்க. 6, 7, 8 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனில் நிற்க ஆரம்பித்தவங்க சாயந்தரம் 3 மணி ஆகிடும். அது வரைக்கும் லைனில் நின்றுட்டே இருப்பாங்க, வெயில்லையும் சரி. அந்தளவுக்கு பக்தி ஈடுபாடு அதிகமாக தான் இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துட்ருக்கேன். வந்துடுவாங்க, காலையிலே வந்துடுவாங்க. அன்றைக்கி வந்து காலையிலே வந்து விரதம் இருப்பாங்க, தீமிதி திருவிழாவில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அம்மாவை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்குலாம் அப்படியே ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தண்ணி தாகம் பசி எல்லாமே இருந்தாலும் அம்மாவுக்காக அன்னைக்கு ஒரு நாள் தீமிதி திருவிழாவில் கலந்துக்கணும், அம்மனுடைய அருளை பெறணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருக்க முடியாதவங்க இல்லைன்னா பாலும் பழம்லாம் சாப்பிட்லாம். பால், பழம், நீராகாரம். இந்த வந்து எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், பக்தி ஈடுபாடு இருக்கும் போது அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சாப்பாடு குறைக்கணும். சாப்பாட்டை அதிகப்படுத்திட்டோம்னா நமக்குள்ளே இருக்கிறது எந்த ஒரு அமானுஷ்ய சக்தியாலையும் நம்ம வந்து செய்ய முடியாது. ஏன்னா அம்மாவோட சிந்தனையானது மாற ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் வந்து பக்தி ஈடுபாடு இருக்கும்போது உணவு பழக்கத்தை வந்து குறைச்சிக்கணும்னு சொல்கிறான். ஏன்னா நீ சாப்பிடாம இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவீங்க, எப்போ நம்ம தீ மிதிச்சு முடிச்சுட்டு போக போகிறோம்னு சொல்லிட்டு. அதனால் நிறைய உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது சாமி தரிசனம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் தீமிதி திருவிழாவில் கலந்தவங்க அத்தனை பேருமே பக்தர் உள்ளே போய் சாமியை நேரடியாக பார்த்துட்டு போகலாம்.
அதுக்காக ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். தீமிதி திருவிழா முடிஞ்ச உடனே நேராக கோயில் உள்ள போவாங்க. சாமி அம்மாவை மூலஸ்தானத்தில் பார்த்துட்டு அப்படியே போவாங்க. அவங்களுக்கு மட்டுமே சிறப்பு தரிசனம், மற்ற யாருக்குமே கிடைக்காது. ஏன்னா அது அம்மாவுக்குள்ள ஒரு நெருக்கம். நிறைய பேர் பார்த்துருக்கலாம், நடைப்பயணமாக வருவாங்க. வந்தோடனே ஐயா நாங்கள் நடைப்பயணமாக வந்துட்டுருக்கேன் அப்படின்னும் போது அவங்கள நேரடியாக உள்ளே விட்டுருவாங்க. அது எப்படி அவங்களை நடைப்பயணம் தான் வந்தாங்கன்றது எப்படி தெரியும்? அந்த பக்தி ஈடுபாடு சொல்லும் போது அது உண்மைதான் நினச்சி அவங்களே அப்படியே உடனே எந்த கோயிலில் போனாலும் உள்ளே போய் நேராக போய் சாமி தரிசனம் பார்த்துலாம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க தீச்சட்டி எடுத்துக்கிட்டு. அதனால் விரதங்கிறது அம்மாவுக்காக நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அதுதான் விரதம். அதனால் இத்தனை நாள் தான் விரதமாக, இத்தனை நாள்லாம் இல்லை, குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 5 நாளாவது விரதம் இருக்கிறோம். அதுக்கு உண்டான வழிமுறைகள், பாடல்கள் எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மந்திரங்கள், பதிகம், அம்மாவை வந்து எந்த மாதிரிலாம் மந்திரங்கள் படித்தோம்னா நமக்கு உள்ள நல்ல நல்ல சிந்தனைகள் வர ஆரம்பிக்குன்றதுக்காக. ஏன்னா இந்த கலியுகத்தில் வந்து எல்லாமே தேவைப்படுது. ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி எழுதுவாங்க, ஸ்ரீ ராமஜெயம் துணைன்னு எழுதுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சது ஏதோ ஒன்று, கணபதி துணை ஏதோ ஒன்று அப்படியே எழுதிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இல்லை. இப்போ வந்து மந்திரங்கள் எல்லாருக்குமே தேவை. மந்திரங்கள் ஒழிக்கின்ற வீட்டில் வந்து பிரச்சனைகள் வராது, துஷ்ட சக்திகள் வராது. ஆனால் தான் பார்த்தீங்கன்னா கனகதாரா தோத்திரம், பார்த்தீங்கன்னா லலிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சுலோகல் மந்திரம்லாம் இருக்குது. அந்த மந்திரங்கள்லாம் போட போட என்ன ஆகும்னா அந்த வீட்டிலே வந்து நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். நீங்கள் ஊஞ்சல் மண்டபத்தை தான் பார்த்துருக்கீங்க. இந்த மாதம் ஊஞ்சல் தாலாட்டு விழா கிடையாது. அம்மா வந்து 13 நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வருவாங்க, தரிசனம் கொடுக்க வெளியே வந்துட்டுருக்காங்க. கலியுகம் எந்த மாதிரி போகுதுன்னு சொல்லிட்டு மக்களை பார்க்கறதுக்காக இப்போ வந்துட்டுருக்காங்க. நம்மளாம் போய் அவங்கள போய் பார்த்த காலம்லாம் போய் இந்த மாசி மாதத்தில் எல்லாமே வெளியே வந்து நாடு நகரங்கள்லாம் எந்த மாதிரி இருக்குது, எல்லா ஊர்லேயும் திருவிழா விசேஷமாக நடத்துகிறாங்க, பிரம்மாண்டமாக. பரவாயில்ல, அங்காளம்மாவுக்காக இந்த அளவுக்கு செய்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் எல்லா ஊர்லேயும் செஞ்சிட்ருக்காங்க. பத்திரிக்கை வந்து படைச்சிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கண் கூட பார்க்குறேன். காரணம் என்னென்னா அம்மாவுக்காக ஒரு திருவிழா நடத்துகிறோம். அதனால தான் வந்து கருவறையில் உள்ளே இருக்கிற சாமிக்கு வந்து மதிப்பு கிடையாது. அவங்க வெளி உலகத்துக்கு வரணும், நாடு நகரங்கள்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை நோக்கி சென்றுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க நிறைய பேர். என்னமோ தெரியல, அங்கே ஏதோ ஒரு பொக்கிஷம் இருக்குது. ஏன்னா சித்தர்களில் வாழ்ந்த பூமி, சித்தர்களெல்லாம் தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்திருக்காங்க. சித்தர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. சித்தர் ஜீவ சமாதி எங்கெங்கே இருந்ததோ அந்த கோயிலெலாம் இன்றைக்கி பிரபலமாக இருந்துகிட்ருக்கு. அவங்க வச்ச சிலை தான் எல்லாமே. ஒவ்வொரு கோயில்களும் அவங்க வச்ச சிலை எல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரம்மாண்டமாக இருந்துகிட்ருக்கு. சித்தர்களுடைய சித்து விளையாட்டு திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சித்தர்கள். சேஷாத்திரி மடம் அப்படின்ற ஒரு இருக்குது திருவண்ணாமலை. அதில் 22 சித்தருடைய ஜீவ சமாதி அது உள்ளே இருக்குதான் அந்த இடத்துல.
ஒரு சித்தருடைய ஜீவசமாதி பார்க்கறதுக்கே பெரும்பாக்கியம். அங்கே 22 சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலங்கள் போக போக ஒன்றுமே தெரியாது. அப்போ என்னென்னா அந்த கிரிவலம் வரும்போது அந்த ஒரு சித்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா உன்னுடைய நட்சத்திரத்தில் நீ ஏதோ ஒரு சித்தர் அங்கே பிறந்திருப்பார், இறந்திருப்பார், அவர் வந்து ஆசீர்வாதம் உனக்கு தருவார். சித்தருடைய சித்து விளையாட்டு எல்லாமே நிறைய இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி வந்து வாழ்ந்துட்டு தான் இருந்துகிட்ருக்காங்க. அதனால தான் கிரிவலம் வரும்போது ஏதோ ஒரு சித்தர் வந்து கண் திறந்தால் போதும். ஏன்னா பல சித்தர்கள்லாம் அந்த இடத்துல வந்திருக்காங்க. சாய்பாபாலாம் வந்து 100 பௌர்ணமிக்கு வந்து கிரிவலம் வந்ததாக சொல்கிறாங்க. சாய்பாபாவே வந்து நிறைய பேர் சித்தர்கள். அம்முனி அம்மான்றவங்க பெண் சித்தர். ஒரு மலையை வந்து அந்த கோயிலுடைய இதுவானது கட்டி வச்சுருக்காங்க. ஒரு கோபுரமே அம்முனி அம்மாள் கோபுரம்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. அதேமாதிரி அருணகிரிநாதர் வந்து கிளி வடிவத்தில் நின்று பாடினாராம் திருவண்ணாமலை கோயிலில் வந்து. ஏன்னா அவர் வந்து ஜீவசமாதி ஆகும்போது என்ன சொல்லியிருக்காரு, நான் போயிட்டு மீண்டும் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, போய் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு எரிச்சிருவாங்க. எரிக்கும் போது என்னதுன்னா அவர் கிளி வடிவத்தில் நின்று பாடினாராம். அந்த இடத்துல வந்து நான் கிளியாக இருந்து வந்திருக்கிறேன், என்னுடைய உயிர் வந்து பிரியல, நான் அதுக்குள்ளே எரிச்சிட்டிங்களேன்னு சொல்லிட்டு கிளி வடிவத்தில் பாடி அந்த கோபுரத்தில் நின்று பாடிட்டு போனார். அதுதான் கிளி கோபுரம்னு சொல்லிட்டு பேர் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அக்னி சட்டியை ஏந்தி வந்து பார்த்தீங்கன்னா கிரகத்தடி போடுறாங்க. கிரகத்தடி சொல்லிக் கொடுக்குறார், வாத்தியார் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. சக்தி கிரகமாக வந்து 26ஆம் தேதி நைட்டு வந்து சக்தி கிரகமாக வரும். அதாவது பார்த்தீங்கன்னா அமாவாசை ஊஞ்சலுக்கு எந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக சொல்கிறோமோ அந்த அளவுக்கு ஈடுபாடு வந்து சக்தி கிரகத்துக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் எந்தெந்த மாதத்தில் வந்து ஊஞ்சல் தாலாட்டு இல்லைன்னா சித்திரை மாதத்தில் இருக்காது, மாசி மாதத்தில் இருக்காது. இந்த 2 மாதங்கள்லேயே வந்து இருக்காது. அதுக்கு பதிலாக சக்தி கிரகமாக அம்மா வந்து கிரகத்தோடு வருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, கிரகத்தடி போட்டிருக்காங்க. அவருக்கு வந்து சொல்லி தந்துட்டுருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாள் பயிற்சி இருக்கும். காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம், இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் பக்தர்கள் எல்லாமே வந்து சாமியை வந்து நேரடியாக பார்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா கோயிலில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு அன்றாட நிகழ்ச்சிகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பக்திகளை அதிகப்படுத்துகிறோம். இந்த கலியுகத்துக்கு வந்து பக்திகள் யார் யார் வந்து அதிகப்படுத்துறீங்களோ அவங்க நிச்சயமாக வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீங்க. பக்தி ஈடுபாடு இல்லைன்னு சொன்னால் நமக்கு கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதனால் குலதெய்வத்தையும் ஏன்னா பக்தி ஈடுபாடு தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. மேற்கொண்டு பித்திருக்களும் வந்து இறைவனாக்கப்பட்டவங்க, அவங்களும் வந்து நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அப்புறம் தான் மற்ற தெய்வங்கள் எல்லாமே. அதனால் தமிழ்நாட்டில் வந்து சித்தர்கள் வாழ்ந்த பூமி, அதனால் வந்து சொல்லியிருக்கு. அடுத்த ஒவ்வொரு ஜென்ரேஷன்லையும் நம்ம தமிழ்நாட்டை நோக்கி ஜனங்க வந்து அப்படியே இருப்பாங்க. அந்நியர்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு அரிய வகை பொக்கிஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
காகா புஜண்ட சித்தர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடலுக்கு அடியில் வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் காக்கை வடிவத்தில் வந்து இருந்ததாகவும் நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லணும்னு சொன்னால் அப்படியே சொல்லிக்கினே போகலாம். அந்தளவுக்கு வந்து இருந்துகிட்ருக்காங்க. அதான் நீங்கள் மீனவருடைய எல்லோரும் வம்சாவழி பூசாரிகள் எல்லாமே உட்காந்துட்ருக்காங்க. அவருக்கு முன்னிலையில் வந்து இவங்களை வந்து டெய்லி வந்து தினசரி அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. அறங்காவலர்கள், அறங்காவலர் குழு தலைவர்கள், தலைமை பூசாரிகள், பூசாரிகள் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து நாங்கள் அதை நடத்திட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பெரியோர்கள் முன்னிலையில் வந்து தொடர்ந்து பயிற்சி நடத்திக்கிட்டே இருக்கோம். அதான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது 21 வருஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி அவர்களுக்கு வந்து அடுத்த கிரகம் வரும், சுழற்சி. இந்த 7 வம்சாவழி பூசாரிகள் முன்னிலையில் வந்து அறங்காவலர்கள், அறங்காவலர் குழு தலைவர்கள், தலைமை பூசாரிகள், பூசாரிகள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த இடத்துல உட்காந்துட்ருக்காங்க. அவங்க முன்னிலையில் வந்து கிரகத்தடி போடுவாங்க. டெய்லி 1 மணி நேரம், காலையில் 1 மணி நேரம் பயிற்சி, சாயந்தரம் 1 மணி நேரம் பயிற்சி, 9 நாள் தொடர்ந்து. 9வது நாள் வந்து கிரகம் எடுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சக்தி கிரகம்னு சொல்லுவோம். 26ஆம் தேதி நைட்டு வந்து அக்னி குலத்தாண்டம் வந்தீங்கன்னா அந்த சக்தி கிரகம் எடுக்கிறத பார்க்கலாம். எங்களை மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து சக்தி கிரகம் மாதிரி அவங்களே ஜோடித்து ஆடி பாடி சந்தோஷமாக ஆட்டம் பாட்டத்தோடு போவாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் கண்கொள்ளா காட்சி, எப்பயும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா மூஞ்ச தாளாட்டம் பண்ண தான் பார்த்துருப்போம். மூஞ்ச தாளாட்டி பாடி பாடி சந்தோஷமாக பார்த்துருப்போம். இப்போ கிரகத்தை அடி போடுறாங்க. அது 9 நாள் வந்து விரதம் இருந்து எந்தெந்த மாதிரிலாம் மெத்தடில் இருக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த கிரகத்தை வந்து ஏற்றுறாங்கன்னா தலையில் ஏற்றினா மாற்றக்கூடாது, கீழே இறக்கக்கூடாது. தூக்கு கொண்டு வந்து வச்சு தலையை வச்சாங்கன்னா அப்படியே ஆடிக்கிட்டே வரணும். வீடு வீடாக நின்று நின்று ஆடணும். 12 மணிக்கு அங்கேருந்து கிளம்புனாங்கன்னா காலையில் 6 மணிக்கு தான் கோயிலுக்கு வந்தடையும். அப்போ எத்தனை மணி நேரம் நின்று நின்று ஆடிட்டு வரணும் பாருங்கள். அவங்களே சொல்லுவாங்க, என் மேலே வந்து சக்தி இறங்கினோடனே எங்களுக்கு தெரியல, ஒரு அரை மணி நேரம் அப்படியே நாங்கள் பாரமாக தெரியும், அதுக்கு மேலே வந்து பாரமே இருக்கிறதே தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே அசால்ட்டாக ஆடிட்டு வருவாங்க. அதை பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். கையை விட்டுட்டு ஆடணும். தலை மேலே கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தை அப்படியே தலையிலே தான் இருக்கணும், கையெல்லாம் பிடிக்கக்கூடாது. ஆடிட்டு வராங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் ஆடிட்டு ஸ்டெப்போடு ஸ்டெப் போட்டு ஆடிட்டு வருவாங்க. நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அக்னி சட்டி ஏந்திரவங்களும் இருக்கிறாங்க. அக்னி சட்டி பார்த்தீங்கன்னா அது ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. அக்னி சட்டி சேர்ந்து ஆடிப்பாடி அவங்க சந்தோஷமாக முன்னாடி வந்து அவங்க ஒரு குரூப்பு இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பரமேளங்கள், வாத்தியங்கள் பார்த்தா நெடுக்க அப்படியே சுற்றி வளைச்சி ஆடி பாடி சந்தோஷப்படுத்தி வந்துட்டுருப்போம். நீங்கள் வந்தீங்கன்னா அத்தனையுமே கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. சக்தி கிரகம் ஆடி வந்துட்டுருக்காங்க. அப்படியே ஊரே அமக்கப்பட்டிருக்கும். அதனால் வந்து பார்க்குறீங்கன்னா வந்து அம்பாவை வந்து பார்க்குறது வந்து சக்தி கிரகத்தோடு பார்க்குறது பெருமை. அதனால் சித்திரை மாதத்துலேயும் ஊஞ்சல் உற்சவம் கிடையாது, மாசி மாதத்துலேயும் ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. அதற்கு பதிலாக சக்தி கிரகமாக ஆடிட்டுருக்காங்க தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
பாருங்கள் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பு போட்டு ஆடி பாடி சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சக்தி கிரகம் பார்க்குற மறுநாள் தான் மயான கொள்ளை வர்றது. அதனால் வந்தீங்கன்னா 26ஆம் தேதி நைட் வந்தீங்கன்னா மயான கொள்ளை வர்றதையும் பார்க்கலாம்.
சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கங்க. என் பேர் வந்து ராஜசேகர். இரண்டாம் முறை பூசாரி. 21 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த கிரகத்தை அடி வந்திருக்குது. அடுத்தது வந்து எனக்கு 21 வருஷத்துக்கு அப்புறம் என் பேர பசங்க தான் எடுப்பாங்க. அடுத்தது இவர் வந்து மன்னாரிகாப்பு பூசாரி. இவர் வந்து அடுத்த 21 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இவர் வந்து கிரகம் எடுப்பார்.
உங்கள் தாத்தா அவங்க 21 வருஷம் கழிச்சு இருக்கும்போது எடுத்தார்.
இந்த சக்தி கிரகம் இது எங்கள் தாத்தா வந்து 21 வருஷத்துக்கு முன்ன எடுத்தார். இப்போ இந்த அடுத்த ஜென்ரேஷன் வந்து நான் எடுக்கிறேன்.
அடுத்தது பேரை எடுக்கிறீங்க.
அடுத்த ஜென்ரேஷன் வந்து எங்கள் பேர பசங்க எடுப்பாங்க.
ஆ
அடுத்த ஜென்ரேஷன் வந்து இவர் எடுப்பார்.
ஆ எல்லாம் வந்துடுங்க கிரகத்துக்கு வந்து
எல்லாரும் கிரகத்துக்கு வந்துருங்க.
சக்தி கிரகத்தை வந்து பாருங்கள்.
சக்தி கிரகத்துக்கு வந்துருங்க.
நீங்கள் சொல்லுங்கள்.
நான் பி. பாலசுப்ரமணியனுடைய பேர்.
ம்.
நான் வந்து மன்னார்காப்பு பூசாரி. இந்த முறை மன்னார்காப்பு கட்டுறோம்னாக்கா அடுத்து 21 வருஷம் பொறுத்து என்னுடைய பையனும் கிரகம் எடுப்பார்.
அடுத்து
அதுக்கு அடுத்து எங்கள் பரம்பரையில் வரும்.
உங்கள் பரம்பரையில் வரும். ஆ
அதுக்கு அடுத்து 21 வருஷம் பொறுத்து மறுபடியும் மன்னார்காப்பு வரும். அது வந்து வேறு எங்கள் பங்காளிகளில் ஒருத்தர் எடுப்பார்.
மாற்றி மாற்றி உங்களுக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 21 வருஷம் கழிச்சு தான் வரும்.
இதனால் ஆமாம், இது போல் இருக்கும். நீங்கள் எல்லாம் இந்த திருவிழாவுக்கு வந்து எங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. மூத்தவர்கள்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. பெரியவங்க சிறியவர்கள்லாம் எங்களை வணங்குங்க. எங்களை வணங்கும் போது இந்த அங்காளம்மனை வணங்குற மாரி ஒரு இது உங்களுக்கு அருள் கிடைக்கும்.
அதாவது அதாவது எப்படி சொல்றீங்கன்னா, அமாவாசைக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டு இல்லை, அதுக்கு பதிலாக சக்திகரமாக வரீங்க.
ஆம் ஆ
வர்றதால வந்து உங்களை பார்த்தாவே அதுக்கு உண்டான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம்
ஏன்னா சக்தி கிரகம் வந்து எடுக்கும்போது ஊஞ்சல் தாலாட்டு இல்லை இல்லையா, மாசிலையும் சித்திரையிலையும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால் அந்த சக்தி கிரகத்துக்கு தான் அந்த பவர் இருக்குது.
ஆமாம்.
அதனால் பக்தர் அத்தனை பேரும் வந்து சக்தி கிரகத்தில் வந்து கலந்துக்கிட்டு அம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க.
ஆ பெறுங்க.
எல்லாரும் வந்து 26ஆம் தேதி வந்து சக்தி கிரகம் எடுப்போம்.
ஆமாம்.
27ஆம் தேதி காலையில் வந்து மயான கொள்ளை விடுவோம். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சக்தி கிரகம் பார்த்த மாதிரி இருக்கும், மயான கொள்ளையும் பார்த்த மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் சொல்ல வரீங்க.
இந்த அருள் பெறும்போது அமாவாசையினுடைய ஊஞ்சல் தாலாட்டினுடைய அருள் இவங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும்.
ஆ ஆ அதாவது எப்படி சொல்கிறேன்னா, மாதம் மாதம் வந்து ஊஞ்சல் தாலாட்டம் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி கிரகங்கிறது வந்து அம்மா பவராக வந்துட்டு இருக்காங்க.
மாசி மாதமும் சித்திரை மாதமும் வந்து
அதனால் அந்த 12 மாதம் வர வேண்டியவங்க வராவிட்டாலும் இந்த மாதத்தில் சக்தி கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
ஆமாம் கிடைக்கும்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம் எல்லாரும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ.
அதுதான் 7 வம்சாவழி மீனவர்கள் தான் வந்து இந்த கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணுறது எல்லாமே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலும் வந்து மீனவ சமுதாயம் தான் அந்த மலையில் ஏறி போயிட்டு தீபத்தை ஏற்றிட்டு வருவாங்க.
அந்த பரம்பரை சேர்ந்தவங்க தான். ஏன்னா அம்மாவும் ஈஸ்வரனும் அந்த மாதிரி எங்களுக்கு வந்து வரம் கொடுத்துருக்குறாங்க. அதான் மலையனூர் வந்து அங்காளம்மன், திருவண்ணாமலை வந்து சிவன். சிவனும் சக்தியும் பக்கத்தில் பக்கத்தில் தான் ஆட்சி புரிஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு திருவண்ணாமலையும் அமாவாசைக்கு மலையனூரும் நோக்கி ஜனங்க வந்தபடியே இருப்பாங்க. இன்னும் வருங்காலத்தில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் எந்த வித இதுவும் இல்லை. ஏன்னா அங்கே போனால் தான் நமக்கு தீர்வு கிடைக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் பல பேர் வந்து மலையை சுற்றி வந்துட்டுருக்காங்க. அங்காளம்மனை பார்க்குறதுக்கு மலையனூர் அமாவாசைக்கு வந்துட்டுருக்காங்க. அமாவாசையும் பௌர்ணமியும் இன்றைக்கி வந்து ஃபேமஸாக போயிட்டுருக்கு. வருகின்ற பக்தர்களுக்கு அத்தனை பேரையும் காட்சி கொடுத்து நல்லபடியாக வழிநடத்திட்டுருக்காங்க. எல்லோரும் கலந்துங்க. அமாவாசைக்கு வந்து மலையனூருக்கு வாங்க, பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை போய் கிரிவலம் வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதிராஜா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.